ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலப்புரட்சி சக்கரத்தின் பதினொன்றாம் இடம் நல்லா இருக்குங்க. கும்பராசி உங்கள் வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி வந்துட்டா, சீதேவியோட அனுக்கிரகம் இருக்குது. சீதேவி அப்படின்னம்னா மகாலட்சுமி தான். மகாலட்சுமியோட ஒரு அவதாரம் தான் சீதேவி. பொதுவாக சீதேவி இருக்கிற இடத்துல ஐஸ்வர்யமும் இருக்கும், அஷ்டலட்சுமியும் இருக்கும், நவநிதியும் இருக்கும். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, புதன் சார் எடுத்திருக்கிறாரு. அருமையான அமைப்பு. நாலு ஒம்பது கூடையவன் அஞ்சு கூடையவன் சார் எடுத்திருக்கிறாரு, மிகச்சிறப்பு தான். அதுபோக புதனும் சுக்கிர வீட்டில் இருக்கிறாரு, உச்ச சுக்கிர வீட்டில் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துக்கு குரு போயிட்டு ராசியை பார்க்குறாரு. இதை காட்டில் என்னங்க வேணும்? அருமையாக இருக்குங்க, மிகச்சிறப்பாக இருக்குது. கோச்சாரத்தில் கிரக நிலைகள் இப்போ வந்து கும்பராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இருக்கிறார், மே முப்பத்தொன்று வரைக்கும் இருக்கிறாரு. அடுத்து மூணாம் இடம் நாலாம் இடம் நல்ல நிலைமைக்கு தான் போகிறாரு. மூணாம் இடத்துக்கு போனாலும் ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார், பெருங்கோணத்தை பார்ப்பார், தான் சுய விட்டே பார்ப்பார். நல்லா இருக்குது. அந்த பாக்கியலட்சுமி, அந்த மகாலட்சுமியுடைய யோகம் பரிபூர்ணமாக இருக்குது. நாலாம் இடத்துல புதன், ஒன்பதாம் இடத்துக்கு சுக்கிரன் பார்வை. ஸோ விஷ்ணு சக்கரமும் மகாலட்சுமி சக்கரமும் வலுக்குது, மிகச்சிறப்பாக இருக்குது. ஸோ அருமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சொத்து பத்தெல்லாம் சேரும், தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். பாதசனி இருந்தாலுமே ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலுமே நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். சனி பகவான் பார்க்குற இடங்கள்லாம் ஓரளவு நியூட்ரல் ஆயிரும். சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு வந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு வந்து நாலு எட்டு பதினொன்று இந்த இடத்துல உள்ள கெடுபலங்கள்லாம் உங்களுக்கு குறைஞ்சிரும். சரியா? எட்டாம் இடம் தான் இதில் ரொம்ப மோசம். நாலாம் இடம் சுகஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். சுகப்படுவீர்கள், லாபம் அதிகமாக இருக்கும். சனி பகவானுடைய கெடுபார்வை கொஞ்சம் குறையும். சரியா? ஏன்னா சுப கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாகுது. சுக்கிரன், புதன், குரு இந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாகுது. ராசிக்கு வடபுலம் அதிகம், வடபுலத்தில் ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அது காலப்புரட்சி சக்கரத்தின் வடபுலம் அப்படிங்கிறது வந்து மீனம் டு மிதுனம், மீனம், மேசம், ரிஷபம், மிதுனம் இந்த நாலு ராசியும் வடக்கு ராசிகள். அந்த வடக்கு ராசியில் நல்ல கிரகங்கள் இருக்குது. மிதுன கும்பராசிக்கு வேண்டிய கிரகங்கள் சுக்கிரன், புதன், குரு. சூரியனும் வேண்டியவர் தான், ஏழு கூடியவர் தான். அவரும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்தாலுமே உச்சம் பெற்ற சுக்கிரன் வீட்டில் இருக்குது, மிகச்சிறப்பு தான். ஸோ நாலாம் இடம் வலுக்குது, புதாதித்ய யோகமும் இருக்குது, சூரிய நாராயண யோகம். ஸோ இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இதன்படி பார்க்கும்போது கண்டிப்பாக வீட்டில் வந்து மகாலட்சுமி அனுக்கிரகம் பண்ணுறா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பலன்களும் நல்லா இருக்குது நேயர்களே. பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த வீடியோ பதிவில் முக்கியமான சில தகவல்களை சொல்கிறேன், அதை நீங்கள் கேளுங்க. கும்பராசியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். மூணு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, அவிட்டம், சதயம், பூரட்டாதி. ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, மேச லக்கணம், மிதுன லக்கணம், ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. தசாபத்தி ஏதோ ஒன்று நடக்கும் உங்களுக்கு. சரியா நேயர்களே? குரு திசை, சனி மகா திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, இப்படி நடக்கலாம். வயது வந்தவர்களுக்கு மத்திய வயதில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிர திசை நடக்கலாம். கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்களுக்கு சனி திசை, புதன் திசை இப்படி போயிட்டுருக்கும். ஸோ தசாபுத்தி எப்படி இருந்தாலுமே இப்போ கோச்சார நிலைமைகள் கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் நல்லா இருக்குது. சனி பகவானை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் நல்லா இருக்குது. ரெண்டு பதினொன்று கூடிய சூரியன், சாரி ரெண்டு பதினொன்று கூடிய குரு, ஏழு கூடிய சூரியன், அஞ்சு எட்டு கூடிய புதன், நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன், இந்த கிரகங்கள்லாம் வலுவாக இருக்குது, நல்ல யோகத்தை கொடுக்குது. மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்கிறா. எப்படி சார் அப்படின்னா, மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும்னா ஒரு அஞ்சு பேருடைய சங்கல்பம் வீட்டில் இருக்கணும். அஞ்சு பேர் யார் சார் அப்படின்னா, முக்கியமானவங்க பசு. மொதல் பசு தான் வருது. கோமாதா எங்கள் குலமாதா. பசுமாடு வந்து வீட்டுக்கு முன்னாடி நிற்கணும். கும்பராசி வீட்டுக்கு முன்னாடி நிற்கணும். கோமியம் இடணும், சாணம் இடணும். இதெல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பசு மகாலட்சுமி உங்கள் வீட்டில் இருக்கான்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் வெள்ளை கலர் பள்ளியோட நடமாட்டம் இருக்கணும். வெள்ளை கலர் பள்ளி இருந்துச்சுன்னா வீட்டில் மகாலட்சுமி இருக்கான்னு அர்த்தம். அடுத்து வந்து வீட்டை சுற்றி வண்ணத்து பூச்சி பறவை இருக்கும். வண்ணத்து பூச்சி போய் பறந்துக்கிட்டு இருக்கும். வண்ணத்து பூச்சி பல கலரில் இருக்கும். குறிப்பாக எல்லோ கலரில் இருக்கும். லெமன் கலரில் வண்ணத்து பூச்சி வந்துச்சுன்னா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வண்ண மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருக்காள், அவருடைய வாசம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து கற்பூரவள்ளி, துளசி, மருதாணி இந்த செடிகள் வீட்டில் இருக்கணும். சில இடத்துல இது இயற்கையாகவே முளைச்சிரும், சிலர் வந்து வளர்ப்பாங்க. வாட்டர் மேபி இதோடைய அமைப்பு இருக்கணும். சரியா? இந்த செடிகள் வந்து வீட்டில் இருக்கணும். கண்டிப்பாக சீதேவி இருப்பாள். அடுத்து வந்து ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள், பெண் குழந்தைகள் அடிக்கடி தூரம் வீட்டுக்கு வந்துட்டு போகணும். சில குடும்பத்தில் வீட்டிலேயே ஐந்து வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகள் இருக்கும். சில நேரத்தில் அக்கம் பக்கத்துலேருந்து வந்துட்டு போவோம். இந்த அமைப்பில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வந்து வீட்டுக்குள்ளே வரப்போகிறாள், வந்து விட்டாள்னு அர்த்தம். கூடுதலாக கன்னி பெண்கள் வீட்டுக்கு வரணும். இதெல்லாம் வந்து கும்பராசி தாய்மார்களுக்கு சொல்லிக்கிறேன். கும்பராசி தாய்மார்களே, தாய்க்குழந்தை தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்கள் தான் வந்து வீட்டில் வந்து சக்தி வழிபாடு செய்யணும். குடும்பத்தில் அதிர்ஷ்டம் இருக்கணும், அஷ்டலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்கணும்னா பெண்களை தான் அதுக்கு வந்து முதல் பிள்ளையார் சொல்லி போடணும். ஆண்கள் ஆயிரத்தெட்டு வேலையில் இருப்பாங்க, நிறைய குறைகள் நிறையா இருக்கும். சரியா? அதனால் அவங்கள வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அவங்களும் கடமைப்பட்டவர்கள் தான். இருந்தாலும் பெண்கள் தான் மிகச்சிறந்தவர்கள். ஏன்னா சக்தி வந்து பெண்ணு தானே. முப்பெரு மும்மூர்த்திகளுக்குமே சக்தி கொடுத்தது முப்பெரும் தேவிகள் தான். சிவா, பிரம்மா, விஷ்ணு மூணு பேருக்குமே சக்தியை கொடுத்தது ஆதிபராசக்தி அன்னை தான். அந்த ஆதிபராசக்தி தான் முப்பெரும் தேவியாக பிரிஞ்சிருக்கிறா, சரஸ்வதியாக, லட்சுமியாக, பார்வதியாக. ஸோ அந்த ஆதிபராசக்தி அம்சம் பெற்ற பெண்கள், பெண் இனங்கள், தாய்க்குளங்கள், என்னை வாழ வைக்கிற தாய்மார்கள், கும்பராசி தாய்மார்கள் குடும்பத்தில் வந்து நல்லா கட்டுண்டு இருக்கணும். சரியா நேர்களே? நான் அடுத்தடுத்து எப்படின்னு சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லோரும் லைக் பட்டன் ஆன் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை கொடுங்க. நிறைய தகவல் சொல்கிறோம். கும்பராசிக்கு ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், தசாபுத்தி பலன்கள், லக்கண பலன்கள், பரிகாரங்கள், தோஷ நிவர்த்திகள், இதுபோல் சில வித்தியாச விசேஷமான தகவல்கள், பூஜை புனஸ்காரம், இப்படி நிறைய தகவல் சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் எதுவும் கேள்வி இருந்தாலும் கேளுங்க, உங்கள் சந்தேகத்தை கேளுங்க. பிறந்த தேதி ஜாதகம் அனுப்புறதை காட்டிலும் உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, என்ன பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்கள். அதுக்கு என்ன ரெமெடின்னு சொல்கிறேன். ஓகே நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. இப்போ வந்து கிரக நிலை நல்லா இருக்குது. இந்த ஐந்து விதமான சம்பந்தம் வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி இருப்பாள். அதுபோல் வீட்டில் வந்து நீங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். வீட்டில் வந்து எப்போயுமே துர்வாசனை இருக்கக்கூடாது, நறுமணம் கமலணும். நறுமணம் சம்மந்தப்பட்ட பொருட்களை வீட்டில் வாங்கி வைக்கணும். பச்சை கற்பூரம், ஜவ்வாது, சந்தனம் இதெல்லாம் பூஜை அறையில் இருக்கணும். ஏலம், கிராம்பு, இன்னும் நிறைய சொல்லலாம். லவங்கம், பிரியாணி இலை இதெல்லாம் வந்து சமையல் அறையில் இருக்கணும். அஞ்சரைப்பட்டியில் இதெல்லாம் இருக்கணும். பூஜை அறையில் வந்து பச்சை கற்பூரம், கற்பூரம், சந்தனம், ஜவ்வாது, நறுமணம் உள்ள பக்தி பொருட்கள், சத்தியா என்ன சொல்லுவாங்க, ஊதுபத்திகள் இதெல்லாம் பூஜை அறையில் இருக்கணும். சாம்பிராணி போடணும் வீட்டுக்கு அடிக்கிற. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி தொடர்ந்து உங்கள் வீட்டில் வாசம் பண்ணுவாள். சரி, இப்போ வந்து மக கும்பராசிக்கு வந்து கூடுதல் தகவல் சொல்கிறேன். பொதுவாக வீட்டில் இருக்கிறவங்க வந்து பணம் கொடுக்குறா இருந்தால் வாசப்படியில் வச்சு கொடுக்காதீங்க. வீட்டுக்குள்ளே வர சொல்லி கூப்பிடுங்க, கொடுங்க. வெளியே நின்று கொடுக்காதீங்க. அதுபோக பணத்தை திருப்பி கொடுக்குறீங்க, கடன் பட்டிருக்கிறீங்க, இல்லைன்னா யார்கிட்ட லோன் வாங்கியிருக்கிறீங்க, கைமாத்து வாங்கியிருக்கிறீங்கன்னா அது செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு கொடுத்துருங்க. செவ்வாய் உரையில் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நிறைய நேரம் கடன் பிரச்சனை தான் கேட்குறாங்க. கடன் வாங்காமல் இருக்கணுங்க மொதல். ஆனால் வாங்கிட்டோம் சார், ஏதோ ஒரு பிரச்சனை வாங்கிட்டோம் அப்படின்னா கடனை திருப்பி அடைக்கணும்னா அந்த செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு கொடுங்க. வாழைப்பழம் வைங்க. செவ்வாய்க்கிழமை காக்காவுக்கு வந்து வாழைப்பழத்தை தோலை பிரித்து பழத்தை கொஞ்சம் ஒரு அரை பழத்தை எடுத்து வைங்க. காக்கா எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல வைங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். சீக்கிரம் கடன் அடைஞ்சு போயிடும். செவ்வாய்க்கிழமை ஏன் சொல்கிறேன்னா, செவ்வாய், சுக்கிரன், சனி இவங்க மூணு பேருக்குள்ளே தான் கடன் பிரச்சனை சம்மந்தப்பட்ட அமைப்பு கிரகங்கள். செவ்வாயும் சுக்கிரனும் கடனை அடைக்கிறதுக்குள்ள கிரகங்கள். சனி பகவான் வந்து கடனை கொடுப்பாரு. சனி பகவானை காக்கா காகமாக எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அங்கார பகவானுக்குள்ள நாள். செவ்வாய் வர வாழைப்பழத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறாரு, சரியா? அதை நீங்கள் காக்காக்கு வச்சிங்கன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை சீக்கிரம் அடைஞ்சிரும். இதுதான் சூட்சுமம். இந்த வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் சின்ன வழிபாடு தான். வாழைப்பழம் வந்து என்ன ரெண்டு ரூபா இருக்கும். ஒரு சின்ன பழம் வாங்கி ஒரு அரை பழத்தை காக்காக்கு வச்சுட்டு மிச்சத்தை வந்து நீங்கள் மாட்டுக்கு போட்டுடலாம், சரியா? ஏதோ முழுசாக கூட வைக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். இதுக்குள்ளெல்லாம் வரல. ஏதோ இதை செய்யுங்க, ஒரு மனசாக செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை. அதுபோக வாசப்படியில் உட்காரக்கூடாது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. பர்டிகுலராக அந்தி சாயிர நேரத்தில் உட்காரக்கூடாது. ஆறு மணிக்கு ஆட்டு உரல், உரல், க அம்மி இது மேலெல்லாம் உட்காரக்கூடாது. இதெல்லாம் இப்போ வீட்டில் இல்லை, யார் வீட்லேயும் இருக்காது மேக்ஸிமம். இதெல்லாம் தூக்கி போட்டாங்க, இப்போ பயன்பாட்டில் இல்லை. இப்போ எல்லாமே மிக்சி கிரைண்டர்னு போய்கிட்டு இருக்குது. ஆனால் கிராமத்தில் சில வீட்டிலலாம் இருக்கும். இருக்கிறவங்க வீட்டில் அது மேலெல்லாம் உட்காராதீங்க. அதுபோல் இரவு நேரத்தில் யாருக்கும் பால், மோர், தயிர், ஊசி இது மாதிரி பொருட்களை கொடுக்காதீங்க. பகல் நேரத்தில் கொடுங்க. இரவு நேரத்தில் கொடுக்கறத தவிர்த்து விடுங்கள். வெற்றிலை வாழையை வந்து வீட்டில் வாட போடாதீங்க. தாய் குலங்களே, கும்பராசி தாய்மார்களே, குடும்ப குத்து வழக்குகளை உங்களை தான் சொல்கிறேன். வெற்றிலே வாழை வாழப்படாதீங்க. வெற்றிலை மென்று தின்றுங்க. வெற்றிலை போடும்போது பாக்கு போட்டு சாப்பிடுங்க. பாக்கு சுண்ணாம்பு போட்டு சாப்பிடணும். இப்போ வெற்றிலை போட பழக்கம்லாம் யாருக்கும் இல்லை, இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இல்லை, பழைய ஆள் தான் போடுவாங்க. அதை எப்படி நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லைனா வெத்தலை போடுறவங்ககிட்ட வெத்தலை கொடுத்துருங்க. குத்து விளக்கை குளிர விடுருங்க. குத்து விளக்கு அதை அணையக்கூடாது, அதை வந்து பூ வச்சு அணைக்கணும். குக்கரில் பால் வைக்கும்போது பால் பொங்கிடக்கூடாது, கவனமாக பார்த்துக்கணும். குக்கரில் பாலை போட்டுட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டு டிவியை பார்த்துட்டு கூடாது. கரெக்டாக அடுப்பு மேலே கவனம் இருக்கணும். கு பால் வந்து பொங்கி அதான் போயிடக்கூடாது. அது குறிப்பாக வெள்ளிக்கிழமை பொங்கக்கூடாது, கவனமாக பார்த்துக்கணும். இதிலெல்லாம் மகாலட்சுமி இருக்கிறா, இந்த காரியத்தெல்லாம் செய்யக்கூடாது. அதுபோல் கும்பராசியில் இருக்கிற இருக்கிற ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வீட்டில் யாரையும் சனியனே இலவு பிடிச்சவனே அவனே இவனேன்னு சொல்லக்கூடாது. சரியா நேர்களே? இந்த அப அவச்சொல்லாம் சொல்லக்கூடாது. பூஜை பண்ணும்போது வந்து டிவியை போட்டு பார்க்காதீங்க. டிவியில் எதனாச்சும் சீரியல் ஓடும், எதனாச்சும் தேவையில்லாத பேச்சு பேசுவானுங்க. வீட்டில் வந்து மங்களகரமான சொல்லாடல் இருக்கணும். சரியா? வீட்டில் வந்து எப்பயுமே அமைதியாக பேசுங்க. பெண்கள் சத்தம் போடாதீங்க. கூச்சல் குழப்பம் இருக்கக்கூடாது. பொதுவாக ஆறு மணிக்கு மேலே பெண்கள் தலையை விரிச்சு போட்டு நிற்கக்கூடாது. பேணு பார்க்குறது, வாசப்படியில் உட்காருது, அமாவாசை காலத்தில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்துடணும். பெண்கள் எந்த அளவுக்கு இதை ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு குடும்பத்தில் மகாலட்சுமி இருப்பா, அஷ்டலட்சுமி இருப்பா, செல்வம் கை கொடுக்கும், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க, குடும்பத்தில் ஒரு மங்களகரம் இருக்கும். சரியா? தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். ராசி பலன் பார்க்குறது கிரக நிலைகள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே குடும்பம் ஒரு கோயிலாக இருக்கும். குடும்பத்தை கோயிலாக மாற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். வீட்டிலேயே பூஜை புனஸ்காரம் கரெக்டாக பண்ணீங்கன்னா எல்லா சாமியும் உங்களை தேடி வந்துடும். சரியா? அதனால தான் வீட்டை கிரக பிரவேசங்கிறாங்க. கிரகம்னால என்ன? வீடு தான். பிரவேசம்னா அதுக்குள்ளே போகிறது. ஸோ கிரக பிரவேசம் ஏன் வைக்கிறாங்கன்னா, எல்லா கிரகங்களும் வந்து வீட்டில் உட்காரும். அன்றைக்கி அதுக்கு தான் பூஜை பண்ணுறாங்க. ஐயரை வச்சு பூஜை பண்ணி பசுமாட்டை உள்ளே வீட்டுக்குள்ளே ஏற்றுவாங்க. அப்போ என்ன, மகாலட்சுமி உள்ளே வந்துடுவா. வர்றவளை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். சரியா நேரில் எல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம சொல் செயல் எல்லாத்துலேயும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம சொல்லுலையும் செயலிலும் தான் எல்லாமே இருக்குது. அதை சிறப்பாக வச்சுக்கோங்க. ராமநாமம் சொல்லுங்கள். தினமும் ஒரு தடவை ராமநாமத்தை சொல்லுங்கள். ராமநாமத்தை எழுதுங்க. ஸ்ரீராம ஜெயம்னு எழுதுங்க. இப்போ இந்த யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் ராமஜெயத்தை எழுதுங்க. ராமனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஓம் கோசல ராமா, தசராமா, கையை ராமா, சீதாராமா, ஜானகி ராமா, அனந்தராமா, சுந்தராமா, ஸ்ரீராமா, ராஜாராமா, ரகுராமா, பலராமா, பரசுராமா, பட்டாபிராமா, கோதண்டராமா, அயோத்திராமா, இப்படி எத்தனையோ ராம நாமம் இருக்குது. ராமநாமத்தை சொல்ல சொல்ல வாய் இனிக்கும். சரியா? ராமநாமத்தை சொல்லணும். நீங்கள் ராமநாமத்தை சொல்லிட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்துடுவார். ஆஞ்சநேயர் வந்துட்டாருன்னா அனைத்தும் கட்டுப்படும். மொதல் உங்கள் சனி பகவானுடைய ஆதிக்கம் கட்டுப்படும். பாத சனி, விரயச்சனி எதாக இருந்தாலும் சரி கட்டுப்படும். சனி பகவான் வந்து ஆஞ்சநேயருடைய நண்பன். சரியா? அதனால் ராமநாமத்தை கும்பராசி நேயர்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு அனுமான் உங்கள் வீட்டிலே இருப்பார். அந்த அஞ்சனியின் புதல்வன் அனுமன். அனுமன் இருக்கிறது வந்து ஆபத் பாந்தவன், அநாத ரட்சகன், அனைத்து விதமான பிரச்சனை தீர்த்துருவார். சரியா? சொல்லின் செல்வன் அனுமாரே வந்து அங்கார பகவானோட அனுக்கிரம் தான். சனி பகவானுடைய தோழராக இருந்தாலும் அங்கார பகவானோட அனுக்கிரம். நல்ல அமைப்புங்க. ஒரு மங்களகாரகன் அனுமான் வந்து ஒரு மங்களகாரகன். சரியா? அனுமான் வந்து ஒரு மங்களமான ஒரு கடவுள்.
அனுமானுடைய அனுக்கிரகம் இருந்துச்சுன்னா அருமையாக இருக்கும். ராமநாமத்தை சொல்லுங்கள். அதுபோல் வீட்டில் காலையில் வந்து வெங்கடேச சுப்பிரபாதம் கேளுங்க, டிவியில் கேளுங்க, ரேடியோவில் கேளுங்க, டேப்பு போட்டு கேளுங்க. பெருமாள் நாமத்தை சொல்லணும். சரியா? பூஜை பண்ணும்போது மகாலட்சுமி வணங்கும்போது பெருமாள் நாமத்தை தினமும் சொல்லணும். பெருமாள் நாமத்தை எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு கும்பராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் உங்கள் ராசிக்கு அஞ்சு எட்டு கூடியவன், அதிர்ஷ்ட சனாபதி, பூர்வ புண்ணிய சனாபதி, புத்திர சனாபதி, நிறைய சொல்லிட்டு போகலாம். அஞ்சாம் இடங்கிறது வலுத்த இடம். இப்போ நல்ல நிலைமையில் இருக்கிறார் புதன். அடுத்து குரு கூட போய் சேர போகிறாரு. இப்போ நாலாம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சூரியன் கூட சேர்ந்து உங்கள் ராசிக்கு அஞ்சு எட்டு கூடியவன் ஏழு கூடியவன் கூட சேர்ந்து நாலாம் இடத்துல உச்சமட்ட சுக்கிர வீட்டில் இருக்கிறது நல்ல அமைப்பு, நல்லாயிருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளோட சந்தோஷமாக இருப்பீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல விதமாக இருக்கும். சரியா? சில பேருக்கு வந்து கொஞ்சம் தூர தேசத்தில் போய் அதிர்ஷ்டம் இருக்கும். தூரம் வெளிநாடு வெளிமாநிலம் இந்த இடத்துல அதிர்ஷ்டம் கிடைக்கும். நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால கர்மஸ்தானம் வழிபடுது. சரியா நேர்களே? பத்து கூடியவனும் ஆறாம் இடத்துல இருக்கிறார். யார்? செவ்வாயும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? நல்ல விதமாக இருக்குது. ஸோ உத்தியோகம் தொழில் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். தூரதேச தொழில்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட தொழில், கணினி சம்மந்தப்பட்ட தொழில்கள், இன்டர்நெட்டு, சிஸ்டம் ரிலேட்டடாக உள்ளது, டைப்ரைட்டிங், புஸ்தக கடை, புக் பிரிண்டிங்கு, எஜுகேஷனல், அப்புறம் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். புஸ்தகம் சம்மந்தப்பட்டது, புதன் சம்மந்தப்பட்டது. புதன் அதுக்கு தான் வருவார். சரியா? டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, புக் ஸ்டோரு, அப்புறம் கலை சம்மந்தப்பட்டது, இயல் இசை, ஆடல் பாடல், ஓவியம், நிறைய சொல்லிட்டு போகலாம். சுக்கிரனும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. நல்ல அமைப்பு தான், உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ அதனால் வருமானம் நல்லாயிருக்கும். ஓகே நேர்களே, நான் பார்த்தீங்களா, நான் ஒரு விஷயத்தில் இருக்கும்போது பலனுக்குள்ளே வந்துட்டேன். எல்லாம் சொல்லலாம். போதி ஜோதிடத்தில் நான் எல்லாத்துக்குமே ம ஒரு இது வச்சுருக்கிறேன். நான் பெருமைக்காக சொல்லலை. இப்போ இப்படியே உட்காந்துக்கிட்டு கும்பராசிக்கு வந்து மூணு நட்சத்திரத்துக்கும் தச லக்கண ரீதியாக தசாபத்தி சொல்லலாம். சதய நட்சத்திரம் மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க கும்பராசியில். மேச லக்கணத்துக்கு இப்போ எப்படி சார் பலன் இருக்குன்னு சொல்லலாம். மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லலாம், பலன் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஒரு நாலஞ்சு பலனை வேணால் சொல்கிறேன். மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ தாயார் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும், அம்மா அப்பாவுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்கும், வீடு வண்டி வாகனத்தில் பிரச்சனை இருக்கும், வண்டி வாகனம் ரிப்பேராக போயிடும். சரியா? பெண்கள் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் கணவன் மனைவி விஷயத்தில் பிரச்சனை இருக்கும், விரயம் இருக்கும், செலவு இருக்கும். உங்கள் மனைவியோ கணவனோ உங்களை விட்டு கோவிச்சுட்டு எங்கே போயிருப்பாங்க. யாருக்கு இது? கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்குது. ஆனால் பிள்ளைகள் விஷயத்தில் அதிர்ஷ்டம் இருக்கும். சரியா? வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல வருமானம் வரும், உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், அரசு உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இப்படி பலனை சொல்லிகிட்டே இருக்கலாம். இதெல்லாம் நட்சத்திரத்துக்கு லக்கண ரீதியாக உள்ள பலன்கள் நிறைய சொல்லலாம். நீங்கள் கேளுங்க, சார் எங்களுக்கு வந்து நீங்கள் லக்கண ரீதியாக பலன் கொடுங்க, தசாபுத்தி பலனை கொடுங்கன்னு கேளுங்க. நிறைய வச்சுருக்கேன். நம்ம இறைவன் அருளால் ஆண்டவன் கொடுத்த அறிவின்படி எனக்கு நிறைய ஓரளவு தெரியும். நிறைய ஜாதகம் பார்க்குறோம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்குறேன். ப்ராக்டிஸ் நிறைய இருக்குது. அதனால் இந்த ராசி பலன்கள் மட்டும் சொல்லிவிட்டு ஒப்பிச்சுட்டு போகிறது மட்டும் பெரிய வேலை கிடையாது. இது யார் வேணாலும் சொல்லலாம். இன்றைக்கி எல்லாரும் சொல்கிறாங்க யூடியூப்பில், ஆண் பெண் அனைவரும் சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. கும்பராசிக்கு அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், குபேர யோகம், அந்த யோகம், இந்த யோகம், எல்லா யோகம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வேத ஜோதிடத்தை வந்து வாய்ப்பாடு கரெக்டாக இருக்கணும். சரி, நான் ஒரு நாள் வேணால் லக்கண ரீதியாக பலன் போடுறேன். அட் பர்சன்ட் லைவில் எப்படி இருக்குன்னு. கும்பராசியில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக எப்படி இருக்குன்னு கூட போடலாம். இன்னும் எவ்வளோ தூரம் கிளாரிட்டி கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம். ரைட்டு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்னுடைய பெர்ஃபார்முக்காக அதை சொல்லலை, எல்லாம் தெரியும். பட்டு சில நேரங்களில் சில டாபிக் எடுத்து பேசுவேன் நான். சரியா நேர்களே? அதனால் நீங்கள் என்ன நினச்சிடக்கூடாதுன்னா இவர் இப்படியே தான் பேசிட்டு போவார் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா தகவலையும் நான் உங்களுக்கு தருவேன். நீங்கள் எந்த அளவுக்கு தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நானும் திறந்து பதில் சொல்லுவேன். கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா நேர்களே? வாழ்த்துக்கள். இப்போ அடுத்து வந்து சப்ஜெக்ட் எப்படின்னா, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லுங்கள், வெங்கடேஷ சுப்பிரபாதம் கேளுங்க, அவருடைய நாமத்தை சொல்லுங்கள். அதுபோக வீட்டில் நெல்லிக்காய் இருக்கணும். தயவுசெய்து கும்பராசி மக்களே, வீட்டில் நெல்லிக்காய் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ரெண்டு மூணு நெல்லிக்காய் எப்பயுமே இருக்கணும். சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. பூஜை அறையில் ஒன்று இருக்கலாம். அதுபோல் வலம்புரி சங்கு இருக்கணும். வலம்புரி சங்கை வாங்கி சிவப்பு துணி, மஞ்சள் துணி, காவி துணியில் வைங்க. காவி துணி அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். காவி வந்து முக்கியமானது, ஒரு தெய்வீகத்தன்மை உள்ளது. சரியா? காவி துணி அடிக்கடி பாருங்கள். கண்ணால் காவி துணியை பார்க்குறது மிகச்சிறப்பு. அடுத்து வந்து குபேர சிலை கூட வாங்கி வைக்கலாம். சரியா? குபேர சிலை வாங்கி வைக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது உங்கள் சாய்ஸ் தான். அது சின்ன சிலை இருக்கும். குபேர சிலை வாங்கி கூட வச்சு ஒரு சின்ன பித்தளை கிண்ணத்தில் வைக்கலாம். செம்பு, பித்தளை, வெண்கல கிண்ணத்தில் அந்த குபேர சிலையை வச்சு அதுக்குள்ளே சுற்றி ஒரு ரூபா காயின்ஸ் போட்டுருங்க. வெறுமனே வைக்கக்கூடாது. ஒரு ரூபா காயின்ஸ் போட்டு அந்த சிலையை வீட்டில் பூஜை அறையில் வச்சுட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக மகாலட்சுமி சீதேவி வந்து எந்தெந்த விஷயத்தில் இருப்பா, யார்கிட்ட இருப்பா, எந்தெந்த பொருள் இருப்பான்னு நான் சொல்கிறேன். அந்த பொருட்கள்லாம் நீங்கள் வந்து வாங்குங்க, இல்லைன்னா அவங்க கூட சகவாசம் பண்ணுங்க. சுமங்கலிகள், சுமங்கலி பெண்கள்கிட்ட நிறைய சகவாசம் பண்ணுங்கள். அவங்கள வீட்டுக்கு வர சொல்லுங்கள். அவங்க வந்தாங்கன்னா வீட்டுக்கு தண்ணி கொடுங்க, மஞ்சள் குங்குமம் கொடுங்க. அடுத்து பூரண கும்பம். இது வந்து யாகசாலையில் இருக்கும், கோயில் கும்பாபிஷேகத்தில் நடக்கும், விசேஷ தினத்தில் யாகச பூரண கும்பம் இருக்கும். பூரண கும்பத்தை பாருங்கள். சரியா? பூரண கும்பத்தை அடிக்கடி பார்க்கணும். அதுக்காக தான் விசேஷ வீட்டுக்கு அடிக்கடி போக சொல்கிறாங்க. அடுத்து வந்து மஞ்சளில் இருக்கிறா, குங்குமத்தில் இருக்கிறா, திருமண்ணில் இருக்கிறா, சூரணத்தில் இருக்கிறா, கோலத்தில் இருக்கிறா. வீட்டுக்கு முன்னாடி போடுற கோலத்தில் மகாலட்சுமி இருக்கிறா. சந்தனத்தில் இருக்கிறா, வாழை இலையில் இருக்கிறா, மா இலையில் இருக்கிறா, தோரணத்தில் இருக்கிறா, வெற்றிலை, சரியா, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் எல்லாத்திலும் மகாலட்சுமி இருக்கா. அதுக்காக தான் காலையில் எழுந்திரிச்சோன்னே உள்ளங்கை பார்க்க சொல்கிறோம். சரியா? ரொம்ப நல்லது. பெண்கள் கண்ணாடி வளையல் போடணுங்க. கண்ணாடி வளையல் பெண்கள் போட்டோம்னா அதில் மகாலட்சுமி பரிபூர்ணமாக இருக்கா. காலையில் கொலுசு போட்டுக்கணும். சரியா? கொலுசு போடுறது கூட காசு அதிகமாக இருக்கும். வெள்ளி கொலுசு வாங்கி போடுறதுக்கு காசு கூடுதலாக இருக்கும். ஸோ சாமானியப்பட்ட மக்கள் கண்ணாடி வளையல் வாங்கி போட்டுக்கலாம். பெண்கள் கண்ணாடி வளையல் போடுறது வந்து மகாலட்சுமி வந்து கூடவே இருப்பாள். உங்கள் கையை பிடிச்சிட்டு கூட்டு போவா எங்கே போனாலும். அதுபோக பெண்கள் வந்து பெண்களோ ஆண்களோ பசுமாட்டுக்கு வந்து வாழைப்பழம் கொடுக்கணும். செவ்வாய் வெள்ளிக்கு கொடுக்கணும். கண்டிப்பாக கொடுங்க. செவ்வாயும் சுக்கிரனும் கும்பராசிக்கு மிக வேண்டிய கிரகங்கள், தர்ம கர்மாதிபதிகள். சரியா? ஒம்பது பத்து கூடியவர்கள். கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கறது வந்து கும்பராசிக்கு செவ்வாயும் சுக்கிரன் தான். ஒம்பது பத்து கூடியவர்கள். சரியா? அருமையான அமைப்பு. ஸோ செவ்வாய் வெள்ளி முக்கியமான நாட்கள். செவ்வாய் வெள்ளிக்கு வந்து பசுமாட்டுக்கு வாழைப்பழம் கொடுங்க. இதெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க. ஒரு பதினெட்டு வாரம் செய்யுங்க. பத்தொம்போதாவது வாரம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்.
சரியா? தொடர்ந்து செய்யணும். நிறைய பேர் செஞ்சு நம்மக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு அது சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லேயும் போடுறாங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் கும்பராசியில் இருந்தாலுமே மற்ற ராசி கமெண்ட் பாக்ஸில் பாருங்கள், நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அதுமாதிரி நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லுவாங்க, ஆமாம் சார் ஓரளவு நல்லா இருக்கிறேன், கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறையா இருக்கிறாங்க. கும்பராசிலே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க மக்களே, உங்களுக்கு எந்த பிரச்சனை வராது. அதுபோக வந்து பசுமாட்டுக்கு தீவனம் கொடுக்கலாம். தீவனம் கொடுக்கறது உங்கள் சாய்ஸ் தான். அதுபோக விளக்கேற்றும் போது செவ்வாய் செவ்வாய் வெள்ளியில் வந்து வீட்டில் விளக்கேற்றுங்க. ஒரு முகம் விளக்கேற்றலாம். அஞ்சு முகம் இருந்தாலும் ஒரு முகத்தை ஏற்றுங்க. அந்த முகம் வந்து கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் இருக்கணும். சரியா? குத்து விளக்குடைய முகம் த்ரீ, தீபம் எரிகிற திசை வந்து கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் இருக்கணும். அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அதுபோக வந்து எந்த பொருளும் இல்லைன்னு சொல்லாதீங்க. யாராச்சும் உங்கள்கிட்ட உபகாரம் கேட்டாங்கன்னா, உதவி கேட்டாங்கன்னா இருந்துச்சுன்னா கொடுத்துருங்க. கேட்குற பொருளை பொறுத்து நம்ம கொடுக்க முடியும். சரியா? திடீர்னு ஒரு ஐம்பது நூறுனா கொடுக்கலாம். பத்தாயிரரூபா கொடுன்னா எப்படி கொடுக்க முடியும்? கையில் இருந்தால் தானே கொடுக்க முடியும். ஒவ்வொருத்தர் வசதிக்கு ஏற்ற மாதிரி. அது இல்லைன்னு சொல்லாமல் அப்புறம் பார்க்குறேங்க, கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணணும், கொஞ்சம் தோது பண்ணுறேன், டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணுங்கள். டக்குன்னு இல்லைன்னு சொல்லிடாதீங்க. அதுபோக வந்து எந்த பிரச்சனைக்காக கண்ணீர் சிந்தாதீங்க. கண்ணீர் சிந்தாமல் இருக்க முடியாது. சில நேரம் நம்ம சென்டிமெண்ட்டாக அழுதுருவோம். சில நேரங்களில் அழுகு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அழுகிறது வந்து இயற்கை. எடுத்ததுக்கெல்லாம் அழுகக்கூடாது. சரியா? அதை கொஞ்சம் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. குறிப்பாக க பெண்கள் பெண்கள் வந்து தான் அடிக்க வர உணர்ச்சி வசப்பட்டு அழுவாங்க. அழுகையை நிப்பாட்டிருங்க. அழுக இருக்கக்கூடாது. சரியா நேர்களே? எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் பேலன்ஸாக கொண்டு போங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுமாதிரி பெண்கள் இல்லைன்னா ஆண்கள் வெள்ளிக்கிழமை வந்து உப்பு வாங்கணும். சரியா? உப்பு, மஞ்சள், சந்தனம், குங்குமம், பால், தயிர், இது மாதிரி பொருட்களை கையால் வாங்கிட்டு வரணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வீட்டுக்கு பலசரக்கு வாங்குறதா இருந்தால் வெள்ளிக்கிழமை போயிருங்க. வெள்ளிக்கிழமை பலசரக்கு சாமான் வாங்க. ஆனால் அந்நேரம் எண்ணெய் பொருட்கள்லாம் வாங்காதீங்க. எண்ணெய் பொருட்கள்லாம் சனிக்கிழமை வாங்க. இப்படி கொஞ்சம் பிரித்து செய்யணும். வீட்டுக்கு வந்து ரெண்டு தடவை பலசரக்கு வாங்க. ஒரு நாள் சனிக்கிழமை போய் இரும்பு பொருட்கள், எண்ணெய் பொருட்கள், மற்ற ம மற்ற பொருட்கள் வாங்குங்க. நவதானியங்கள் இதெல்லாம் வாங்கிக்கலாம். ஆனால் நல்ல பொருட்கள், நறுமண பொருட்கள், பருப்புகள், பருப்பு வகையறா, பலசரக்கு வகையறா, வீட்டுக்கு தேவையான பூஜை புனஸ்காரத்துக்குள்ள பொருட்கள்லாம் வெள்ளிக்கிழமை போய் வாங்குங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இதெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருப்பா. அந்த சீதையோட அனுக்கிரகம் இருக்கும். நல்லா இருக்குது. இப்போதைக்கு கோச்சார பலன்களும் நல்லா இருக்குது. நான் இடையில பலன்களும் சொன்னேன். அடுத்த வருகின்ற வீடியோவிலும் தொடர்ந்து வீடியோ போடுறேன் நான். சரியா நேயர்களே? கிரக நிலை நல்லா இருக்குது. வடபலம் வழுக்குது. வடபலம் வழுக்குதுன்னா என்ன? குபேர மூலை நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ குபேரனோட அனுக்கிரகம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை தோறும் பூஜை பண்ணுங்கள். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது பூஜை பண்ணுங்கள். பதினாறாம் தேதி ஒரு நல்ல நாள் போயிருச்சு. பூராட நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமை சேர்ந்து வந்தது பதினாறாம் தேதி. அது போயிருச்சு. அடுத்து எப்போ சார் வருதுங்க நான் அடுத்து வருகின்ற வீடியோவில் போடுறேன் நான். சரியா? சுக்கிரனுடைய நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் வரும். அன்றைக்கி வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? நான் அடுத்து அதை கலெக்ட் பண்ணி தான் போடணும். அதாவது ஒரு கிரகம் கும்பராசிக்கு வந்து முக்கியமாக நல்லது செய்கிற கிரகம் வந்து சுக்கிரன், அடுத்து செவ்வாய், அடுத்து புதன், அடுத்து குரு. இந்த நாலு கிரகங்களை தான் நல்லது செய்யும். சனி பகவான் கடைசி தான். ராசிநாதனாக இருந்தாலுமே கடைசி தான். ஏன்னா அவர் ஒன்று பன்னெண்டு கூடியவர், விரையாதிபதியாக வருவார். ராசிநாதனாக இருந்தாலுமே விரையாதிபதி. இப்போ வேறு ஏழரை சனியில் இருக்கிறாரு. அவரால் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஸோ கும்பராசிக்கு வந்து சடனாக பலன்களை கொடுக்குற கிரகங்கள் நாலு பேர்: சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு. இதில் புதனை கூட கடைசியாக தான் வச்சுக்கணும். ஏன்னா புதன் எட்டு கூடியவன் வருவார், அஞ்சு எட்டு கூடியவன் வருவார், எட்டாம் இடம் அஷ்டமச்சானம். ஆனால் குரு ரெண்டு பதினொன்று கூடியவன் வருவார். தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி வருவார். செவ்வாய் தைரிய ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி. சுக்கிரன் சுகஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி. ஸோ சுக்கிரன், செவ்வாய், குரு, புதன் இந்த ஆர்டரில் தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ இந்த நாலு நாட்கள் முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஸோ புதன்கிழமை வந்து இந்த மூணு நட்சத்திரம் வர்ற அன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போங்க. எந்த நட்சத்திரம் சார் அப்படின்னா ஆயிலியம் கேட்டே ரேவதி. இது வந்து கேலண்டரில் வரும், பார்க்கணும் நீங்கள். அதாவது நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சா சில காரியங்களை மனக்கிடணும், காலண்டரில் பார்க்கணும், குறித்து வச்சுக்கணும். சும்மா எனக்கு யாராச்சும் வந்து வாழைப்பழத்தை பிரித்து ஊட்டுவாங்கன்னு நினைக்காதீங்க. நான் இந்த வார்த்தை சொல்கிறேன்னு. ஏன்னா நல்லது நடக்கணும் அப்படின்னா இதெல்லாம் சொல்லணும். இதை நிறைய பேர் சொல்கிறதே கிடையாது. அப்படி ஆகும் இப்படி ஆகும் தான் சொல்லுவாங்க வெளியே. உங்களை வந்து உங்ககிட்ட தான் எல்லாமே இருக்குது. உங்கள் உங்கள் யோகம் உங்ககிட்டயே இருக்குது, உங்கள் ராஜ யோகம் உங்ககிட்டயே இருக்குது, உங்களுக்கு நல்லது உங்ககிட்ட தான் இருக்குது. அதை நாலு நேரம் பார்த்து செய்யணும் நீங்கள், சரியா? அதனால் நீங்கள் வந்து புதன்கிழமை வருகிற அந்த நட்சத்திரங்கள் ஆயிலும் கேட்டே ரேவதி, இன்றைக்கி வந்து பெருமாள் கோயிலுக்கு போங்க. செவ்வாய்க்கிழமை மிருக சிரிசம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரம் வர அன்றைக்கி முருகன் கோயிலுக்கு போங்க. சுக்கிரன் பரணி பூரம் பூராடம் வெள்ளிக்கிழமை வர அன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போய் மகாலட்சுமி தாயை கும்பிடுங்க. அதே மாதிரி குரு வியாழக்கிழமை புனர்பூசம் உத்தர பூரட்டாதி விசாகம் நட்சத்திரம் வர அன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போய்ட்டு தட்சிணாமூர்த்தி கும்பிடுங்க. இதுதாங்க வழிபாடு. இந்த நட்சத்திரம் என்னைக்கு வருது வேணால் நான் பார்க்குறேன், இது ரேராக தான் வரும். ஆனால் சரியா, அந்த கிழமை, அந்த நட்சத்திரம், அந்த ஓரை, இதைத்தான் வந்து பஞ்சாங்கம்னு சொல்கிறாங்க. பஞ்சாங்கம்னா அஞ்சு தான்: நாள், வாரம், திதி, கரணம், யோகம், நட்சத்திரம்னு வரும் அதில். சரியா? அஞ்சு முக்கியமானது. அஞ்சு அங்கங்கள், பஞ்ச அங்கம் சேர்ந்து தான் பஞ்சாங்கம். இதில் மூணு இது கோயின்சைட் ஆகும் சீக்கிரம். நாள் வந்துடும், அதான் கிழமைன்னு சொல்கிறோம். அடுத்து நட்சத்திரம், அடுத்து ஓரை, இது மூணு வரும். வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம், வெள் சுக்கிர ஓரையில் அந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சகல சௌபாக்கியம் ஐஸ்வர்யம் கிடைக்கும். மூணு சேர்ந்து ஒரு நேரத்தில் நிற்கும். இந்த பிரபஞ்சம் அந்நேரம் ரெடியாக இருக்கும். அந்த பிரபஞ்ச சாதகமாக இருக்கிற நேரத்தில் நம்ம அந்த பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டோம்னா நமக்கு நல்லது நடக்கும். இவ்வளோதான். சரியா நேயர்களே? அதனால் தொடர்ந்து வீடியோ போடுங்க. நான் ஏதோ ஒரு வீடியோவில் முக்கியமான தகவல் சொல்லுவேன், அதை செஞ்சிட்டிங்கன்னா நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். இதில் வந்து உங்களுக்கு தான் லாபம், எனக்கு லாபம் கிடையாது. சொல்கிறதே என்னோடய இது வேலை. நான் ஒரு வாத்தியார் மாதிரி நான் கிளாஸ் எடுப்பேன், சரியா? நீங்கள் கரெக்டாக அதை எடுத்துகிட்டு பாடத்தை எடுத்துகிட்டு ஹோம்ஒர்க் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம், நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஹோம்ஒர்க்னா என்ன? வீட்டில் செய்கிற பூஜை, இல்லைன்னா கோயிலில் போய் செய்கிற வழிபாடு. வீட்லேயும் செய்யலாம், கோயிலில் போயும் செய்யலாம், எல்லாம் உங்கள் சௌகரியம் தான். சில பேர் கோயிலுக்கு போகிறது சங்கடப்படுவாங்க, அலைஞ்சு திரிஞ்சு போகணும்னு. வீட்லேயே செஞ்சிருங்க சார். எதுக்கு நீங்கள் கோயிலுக்கு போய் அலையிறீங்க, கூட்டத்தில் போய் நிற்கிறீங்க, இடுபாட்டில் போய் நிற்கிறீங்க? வீட்டிலே நில்லுங்க. நீங்கள் உங்கள் மனைவி குழந்தை நாலு பேர் நின்று சாமியாக கும்பிடுங்க, சரியா? ஒரு பதினஞ்சு நிமிஷம் எல் எல்லா வேலையும் விட்டுட்டு ஒரு மனதாக நின்று சாமியை கும்பிடுங்க. எல்லாம் சிறப்பாக நடக்கும். கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்படும். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தகவலை சொல்கிறேன். நல்லா இருக்குது. வீட்டில் மகாலட்சுமி வாசம் இருக்குது, சீதேவி இருக்கிறா, அனைத்து வசப்படும். தக்க வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னை திட்டுறதாலும் திட்டுங்க, பாராட்டுறதா இருந்தாலும் பாராட்டுங்க. உங்கள் குறைபாடுகளை சொல்கிறதா இருந்தாலும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச நான் வழிபாடு பரிகாரத்தை சொல்கிறேன். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் குமராச கும்பராசினியர்களுக்கு, அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகல சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.